இதில் உப்பு காரம் எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. மிளகோட காரம் கொஞ்சம் தூக்கலாகவும் இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதை ஒரு முறை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் எப்படி இந்த ரெசிபியை செஞ்சேன்றதை வாங்க நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். நண்டு மசால் பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 3 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு சோம்பு, கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாயை சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்துருவோம். இந்த வெங்காயத்து கூட தக்காளியும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கி வந்துருச்சு. 2 தக்காளியை கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா கலந்து விட்டு நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூடவே 2 டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து அதையும் இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நண்டு 1/2 கிலோ எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துருவோம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 15 நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். மூடி போட்டு மூடிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 2 டீஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக தேங்காய், இது ரெண்டையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த நண்டு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இதில் நம்ம தேங்காயும் மிளகையும் அரைச்ச விழுதை சேர்த்துட்டு கருவேப்பிலை மல்லித்தழையை சேர்த்துட்டு கலந்து இறக்கணும்னா சூப்பரான சுவையான நண்டு மசால் ரெடி. இப்போ இந்த நண்டு மசால் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது வேறு ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றி இந்த குளிர்காலத்துக்கு நண்டு மிகவுமே நல்லது. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம், சளியெல்லாம் போகும். இதை சாப்பிட்டா உடம்புக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் இந்த நண்டு மசாலா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து சேரும். Thank you. மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன்.